அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மரணம் சொல்லாமல் வருகிறது, சொல்லி வராது. குழந்தை எப்ப பிறக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. எப்ப வழி வருதுன்னு யாருக்கும் தெரியாது. நாளைக்கு வரும், இன்னும் 10 நாள் இருக்கும்னு நினைச்சிட்டு இருப்போம். 10 நாளைக்கு முன்னாடியே வழி வந்துடும். சரி, இன்னும் 10 நாள் டைம் ஆகி போயிடுச்சு, வழி வந்துடும் நினைச்சிட்டு இருப்போம், வராது. 10 நாள் கழிச்சு வரும். இந்த ரெண்டையும் இறைவன் தன் கையில் தான் வைத்திருக்கிறான். இப்ப மரணம் ஒரு சர்வசாதாரணமா 60 வயதுக்கு மேல் ஒரு மனிதனுக்கு எல்லாமே நாடி நரம்புகள் தளர்ந்து போயிடும். எல்லாமே கொஞ்சம் எல்லாரும் ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிறது 60லையும் 58ல வச்சு இப்போ 60ல வச்சு எல்லாம் வச்சிருந்தாலும் மரணம் எப்படி வரும் என்பதை ஒரு அவுட்லைன் சொல்லிடுறேன். அதை ஓரளவு நம்ம என்ன சொல்லலாம்னா புரிஞ்சு வச்சுக்கிறோம். இன்றைக்கு ஒரு மரணம் நடந்திருக்கிறது. பிரபல நடிகர், பிரபல அற்புதமான பேச்சாளர், ஒழுக்க சீலர். ஏன்னா அவரை பொறுத்தவரை என்ன சொன்னான்னா சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு எத்தனையோ தப்பான ஒரு உறவு முறைகள் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. அது அந்த ஃபீல்டோடைய தன்மை, அதை நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனால் அவர் பேர்ல எந்த கெட்டதும் இல்லை இன்னைக்கு வரைக்கும் இல்லை. ரெண்டாவது, நம்மளுடைய ஜோதிட துறைக்கு என்ன சொன்னால் அவர் நிறைய நெற்றிக்கண் என்று சொல்லக்கூடிய ஒரு இதில் அதில் நிறைய வீடியோக்களை, நிறைய ஜோதிடர்களை பேட்டி கண்டு நிறையா நம்மளை மாதிரி ஜோதிடர்களுக்கு நிறைய அறிவு சார்ந்த கருத்துக்களை கொடுத்த ராஜேஷ் அவர்கள் இன்று இறந்து விட்டார். இன்னைக்கு இறந்துட்டார். இதுல ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா இந்த மாந்தி. எல்லாரும் நீங்க என்ன நினைச்சிருக்கீங்க, திருக்கணிதத்துல போட்டோம்னா மாந்தி ஒரு இடத்துல போய் நிக்குது, வாக்கியத்துல போட்டோம்னா மாந்தி ஒரு இடத்துல நிக்குது. என்னுடைய அடிப்படை பேசிக் வாக்கியம்தான். ஏன்னா நான் அந்த வழியில வந்ததுனால அதை என்ன மாத்திக்கிட முடியாது. அப்ப இந்த மாந்தி எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்தில் அந்த மாந்தி நின்ற இடத்திற்கு 1, 5, 9 சனி வரும்போது, மாந்தி நின்ற இடத்திற்கு 1, 5, 9 சனி வரும்போது மரணம் வரும். மரணத்திற்கு ஒப்பான கண்டத்தை கொடுக்கும். சின்ன வயசாக இருந்தால் ஒரு அடிபட்டு ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டு ஒரு பொருளாதார நஷ்டத்தை உண்டாக்கிட்டு போயிடும். ஒரு நடு வயதுல வந்துச்சுன்னா என்ன சொன்னா, கொஞ்ச நாள் வந்து ஒரு மாசம் ஒரு 10 நாள் ஆஸ்பத்திரியில வச்சு அங்க இருக்கிறவங்க அவங்களுக்கு காசு கொடுத்துட்டு, சரி ஏதாவது ஒரு நோய் வந்துச்சு சரிப்படுத்தியாச்சு, சரி வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாந்தி நின்ற இடத்திற்கு 1ல வரும்போதும் 5ல வரும்போதும் 9ல் சனி வரும்போதும், அப்ப 3 விதமாக தான் அந்த மாந்தி வந்து இளமையாக இருந்தா ஒரு இக்கட்டை கொடுப்பாரு, நடுவயதா இருந்தா ஒரு இக்கட்டை கொடுப்பாரு, முதுமையாக இருந்தால் ஃபினிஷிங் தான். முதுமையாக இருந்தால் ஃபினிஷிங் தான். அப்ப எப்பயுமே மாந்தி நின்ற இடத்திற்கு 9ல் சனி வரும்போது கவனமாக இருக்கணும். நடிகர் ராஜேஷோடைய ஜாதகம் சிம்ம லக்கணம், 11ல் மாந்தி, லக்கணத்துக்கு 11ல் வந்து மிதுனத்தில் மாந்தி. இப்ப மிதுனத்தில் சிம்ம லக்கணத்திற்கு அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு யாரோட போய் சேர்ந்திருக்கார்? மாந்தியில உட்கார்ந்துட்டார், மாந்தியோட சேர்ந்துட்டார். சனி எங்க இருக்காரு? கரெக்டா வந்து என்ன சொல்லணும், இன்னும் சனி வந்து என்னை பொறுத்தில் கும்பத்தை பொறுத்த விட்டு போகல, கும்பத்தில் தான் இருக்கார். அப்ப தன்னுடைய அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு, அவர் 5 கூடையவன் தான், ஆனால் அட்டமாதிபதி, அட்டமாதிபதி மாந்தியின் பிடியில் குரு. மாந்திக்கு 9ல் சனி, கும்பத்தில் சனி. ஓகேவாயிடுச்சா? அப்ப சனி தசையில் தனது புத்தி, சனி தசையில் தனது புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறது. தனது புத்தியில் கடைசி அந்தரம் குரு அந்தரம். சனி தசை 19 வருஷத்துல முதல் சனி புத்தி 3 வருஷம் 3 நாள் அந்த புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறது. சனி திசையின் கடைசி அந்தரம் எங்கே? யார்? குருவோடைய அந்தரம். அது வந்து 2025 7ஆம் மாசமோ 8ஆம் மாசமோ முடிய போகுது. ஆனால் ஸ்டார்டட். அப்ப ஸ்டார்டட் அப்படிங்கும்போது மாந்தி என்று சொல்லக்கூடிய கிரகம் கண்டிப்பாக அது என்ன செய்யும் அப்படின்னா, தன்னுடைய எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறதோ அந்த நட்சத்திரத்துடைய மூலத்திரிகோணம் பாதிக்கும். அப்ப மூலத்திரிகோணம் பாதிக்க முடியும் போது அவருடைய லக்கணத்திற்கு மாந்தி புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கிறார். அப்ப புனர்பூசம் என்பது ஒரு விதத்தில் லக்கணத்துக்கு 9 குடை, லக்கணத்துக்கு 8 குடைவன் பிளஸ் 5 குடைவன். அப்ப மூலத்திரிகோணம் பாதித்து விட்டது. மூலத்திரிகோணம் பாதிச்சிருச்சு. அப்ப மூலத்திரிகோணம் என்பது தனுசு பாதிக்கப்பட்டு விட்டது. 5ஆம் பாவம் ஏதோ ஒரு விதத்தில் அவருக்கு பாதிக்கப்பட்டு விட்டது. உடல் ரீதியாக அவருக்கு கொஞ்சம் பிணிகளும் வந்துவிட்டது. அப்ப கரெக்டாக செய்ய வேண்டிய நேரத்தில் அந்த மரணம் சம்பவித்திருக்கிறது. அந்த மரணம் சம்பவிச்சிருக்குது. இதை வந்து அவர்கள் நம்மளோட நிறைய படிச்சவங்க. அவர் கூட லேட்டஸ்டா ஒரு ஜோதிடர் வந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கார் தமிழ்நாட்டில். அவரும் ஒரு விஐபி ஜோதிடர். ஒரு ஜாதகத்திற்கு வந்து 5000 தான். 6 மாசம் 3 மாசத்துக்கு அப்பாயின்மெண்ட்டு கிடையாது, அனுப்பிட்டு பேசாமல் உட்காந்துருக்கணும். இப்படி ஒரு விஐபி ஜோதிடர் பேசிட்டு இருக்கார். என்ன சொல்லியிருக்கணும்? ஒழுங்கா வாக்கிய பஞ்சாங்கத்தை போட்டு பார்த்திருந்தால் ரெண்டு பேருமே அவங்க ஜாதகத்தை பத்தி டிஸ்கஸ் பண்றாங்க. அப்ப உங்களுக்கு பூராட நட்சத்திரம், அவர் பூராட நட்சத்திரம். இந்த பூராட நட்சத்திரத்துடைய பிரச்சனை என்ன தெரியுமா? பூராட நட்சத்திரத்திற்கு புதன் தான் பிரச்சனை. புதன் ஆக்சுவலா பிரச்சனை. ஆனால் பூராட நட்சத்திரத்துக்கு எப்பயுமே புதனுடைய நட்சத்திரங்கள் ஆகாது. அப்ப ஆகாது அப்படின்னு சொல்லி வரும்போது எப்ப வந்து ஒரு மனிதனுக்கு அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் மாந்தியை கிராஸ் பண்ணும்போது கரெக்டா கவனமா இருக்கணும். தட்டி தூக்கிடுவான் கொஞ்சம் திசை காலங்கள் சரியில்லாமல். அப்ப எல்லாருமே உங்களுடைய மாந்தியை சரியாக வைத்து கணிதம் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய மாந்தி இருக்கின்ற இடத்திற்கு 1, 5, 9 சனி வரும்போது ரொம்ப கவனமாக இருங்கள். அந்த காலம் உங்களை வந்து அபாய கட்டத்தில் வந்து கொண்டு போய் தள்ளிவிடும். ஒரு ஜாதகருக்கு மாந்தி ரிஷபத்தில், அப்ப மாந்தி ரிஷபத்தில் இருக்குது, சனி என்று சொல்லக்கூடிய கிரகம் அந்த காலகட்டத்தில் வந்து எப்படி இருக்குதுன்னா மகரத்தில் இருக்கு. அப்ப மாந்திக்கு 9ல சனி ஆக்சிடென்ட் கொடுத்தான்.
ஆக்சிடென்ட் நடந்துச்சு, கண்ணார நடந்துச்சு. ஆனால் இறைவன் அருளால், குலதெய்வத்தின் அருளால் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் அந்த பையன் தப்பிச்சிட்டான். ஆனா கார் போச்சு, போனா போகுது. இதெல்லாம் உண்மை. அப்ப உங்களுடைய மாந்தி இருக்கிறதை கரெக்டா கணிங்க. திருக்கணிதத்துல குழப்பிடுது, வாக்கியத்துல கரெக்டா அந்த சாஃப்ட்வேர்ல கரெக்டா ஒர்க் அவுட் ஆகுது. அதனால நமக்கு போட்டியோ இந்த சாஃப்ட்வேரு அந்த சாஃப்ட்வேர்ல நமக்கு அக்யூரசி வேணும். அக்யூரசி நம்ம வந்து ஒரு பயப்படாம இருக்கிறதுக்கும், இல்லை நமக்கு அந்த இடத்துல இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்க இங்கிட்டு வந்து தட்டி தூக்கிறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் நமக்கு வந்துடக்கூடாது. அதனால மாந்தி இருக்கின்ற இடத்தை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய குடும்பத்தில் வந்து என்ன சொல்லலாம், மாந்தி இருக்கின்ற இடத்திற்கு சனியோ, சனி பிளஸ் அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் மாந்தி இருக்கின்ற இடத்திற்கு 1, 5, 9 வரும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அப்ப இப்ப இந்த பிரபலமான நடிகர் இறக்கும்போது மாந்தி இருக்கின்ற நட்சத்திரத்திற்கு, மாந்தி எந்த நட்சத்திரத்தில் இருக்காரு? புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கார். இன்னைக்கு புனர்பூச நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. மாந்தி இருக்கின்ற இடத்துக்கு இப்ப வந்து குரு வந்தாச்சு. இப்ப சனி எங்க இருக்காரு? கும்பத்துலதான் இருக்கார். அப்ப என்ன செஞ்சிச்சு? கண்ணிமைக்கும் நேரத்தில் ஒரு 8:15 மணிக்கு ஒரு உடம்பு படபடன்னு வந்திருக்கு. படபடன்னு வந்த உடனே என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஆஸ்பத்திரிக்கு எல்லாம், ஏன்னா 76 வயசாச்சு, சாதாரண வயசு கிடையாது, 76 வயசாச்சு. இருந்தாலும் வந்து ஜோதிடத்துறையில் இருந்த ஒரு நபர், இப்ப ஜோதிடத்துறையில் இருந்த நபர் அப்படின்னு சொல்லி வரும்போது எல்லாருக்குமே ஒரு சின்ன வருத்தம் தான், என்னடா வந்து இவங்களுக்கு கூட இது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அது இறையருள் வேணும். நல்ல இறையருள் உள்ள மனிதன் தான் அவர். வந்து ஒரு இந்த வருடத்தில் ஒரு ஏதோ ஒரு நல்ல காரியத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் கெட்ட காரியம் நடந்துவிட்டது. இதை நடத்தியது மாந்தி. அதனால உங்க ஜாதகத்துல மாந்தி எங்க இருக்காருன்னு அவரை நல்லா கவனமா பார்த்துடுங்க. ஒண்ணுமே செய்ய வேண்டாம். மாந்தியை வந்து நீங்க வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம வந்து வச்சுக்கிடணும். மாந்திக்கு உண்டான பொருளை தானம் பண்ணிட்டே இருக்கணும். மாந்திக்கு உண்டான பொருளை வந்து நம்ம தானம் பண்ணணும். பண்ண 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 என்ன நடக்கும்னா மாந்தி பொருளாதார மேன்மையை கொடுப்பார். மாந்திக்கு உண்டான பொருளை வந்து அதுக்குண்டான உணவு, அது எந்த நட்சத்திரத்தில் நிற்குது, 27 நட்சத்திரத்திற்கு எல்லாருக்கும் உணவு தெரியும். அப்ப அந்த உணவை வந்து நீங்கள் தானம் பண்ண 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 மாந்தி உங்களை வந்து படக்குன்னு கொல்ல மாட்டார். எதிர்பார்த்து எதிர்பார்த்து எதிர்பார்க்காம கொல்ல மாட்டார். ஏன்னா அதை வாங்கி தின்னவன் வந்து ஒருத்தன் இருப்பான். மாந்தி நின்ற இது இல்லைன்னா மாந்திக்கு உண்டான பொதுவான ஒரு தானியம் வந்து திணை. அந்த திணையை வந்து என்ன சொன்னேன், இப்போ எத்தனையோ சுகர் பேஷண்ட் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன சொல்லலாம்னா, இப்போ மாந்தி இது சாரி திணை வந்து இப்போ கடைகளில் கிடைக்குது. ஒரு அரை கிலோவோ ஒரு கிலோவோ உங்களுடைய தகுதிக்கு தக்கன வாங்கி கொடுங்க. அல்லது உங்களுடைய மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவுகளை தானம் பண்ணி கொள்ளுங்கள். இது இலகுவான பரிகாரம் தான். அப்படி நீங்க பண்ணிக்கொண்டீர்கள் என்று சொன்னால் இந்த மாதிரி திடீரென்று எதிர்பாராத மரணங்களை சந்திக்க வேண்டியது வராது. அதற்கடுத்து இதை சமாளிப்பதற்கு அமாவாசை அன்று அமாவாசை இரவில் வந்து உங்க வீட்டோடைய மாடியில ஒரு சின்ன இது கணக்க செங்கலை வச்சு அதுல வந்து வந்து ஒரு இரும்பு விளக்குல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி விடிய விடிய எரிய விடுங்க. கண்டிப்பாக வந்து இந்த அகால மரணங்கள் சொல்லிக்கொள்ளாத மரணம். நம்ம ஒன்று எதிர்பார்த்துட்டு இருக்கோம், இன்னொன்று நடந்துருது. அப்ப இலகுவான தீர்வு, மாந்திக்கு இலகுவான தீர்வு திணை தானம் பண்ணுதல், அல்லது உங்களுடைய ஜாதகத்தில் மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை தானம் பண்ணுங்கள். அந்த நட்சத்திரம் மாசம் ஒரு தடவை வரும். அன்னைக்கு வாங்கி என்ன ஒரு கிலோ வாங்கி யாருக்காவது கொடுத்துட்டேன்னு யாராவது சாப்பிடுவாங்க, உங்களுடைய பிரச்சனை. அமாவாசை அன்று இரவில் நரதீபம் போடுங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று இந்த ஜோதிடத்துறைக்கு வந்து என்ன சொன்னான்னா, நடிகர் ராஜேஷ் இறந்தது ஒரு பெரிய இழப்பு. ஏன்னா அந்த மாதிரி ஒருத்தரை வச்சு பேட்டி எடுத்து அந்த இதுல எத்தனை கமெண்ட் செக்ஷன்ல என்னென்ன அசிங்க அசிங்கமா திட்டுனாலும் நமக்கு ஒரு திட்டு திட்டுனாலே நம்மளால தாங்கிக்கிட முடியாது. அடிச்சு துரத்திட்டு போட வேண்டான்றோம். அவர்கள் எந்த கமெண்ட்ஸையும் அழிக்கிறதே கிடையாது. என்னென்னமோ வச்சிருப்பான், என்னென்னமோ வைவான். நம்ம ஆளுகளுக்கு தான் சொல்லவே வேண்டாமே, எப்படி வேணாலும் வையலாம், எவனு கேட்கவா போறான் அப்படின்னு வைவான். ஆனால் அத்தனையும் திட்ட திட்ட திண்டுக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய இருந்த நிலையில் இருந்த நபரை யார் கொன்றது என்று சொன்னால் மாந்தி. அதனால மாந்தியை தொழுங்கள். 5 நிமிஷத்துல போட்டு தள்ளி போடுவாங்க. என்ன ஒரு பிளஸ் பாயிண்ட், திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் அவர் இறந்திருக்கிறார். அவருக்கு மறுபிறப்பு கிடையாது. அது அவர் ஜோதிடத்துறைக்கு வந்து பண்ணிய ஒரு அற்புதமான நிறைய வீடியோக்கள் வந்து எல்லா ஜோதிடரையும் வைத்து அந்த ராஜேஷ் நடிகர் பண்ணியது எல்லா ஜோதிடருக்குமே வரப்பிரசாதம். நிறையா வீடியோக்கள் பார்த்து நானே நிறைய கின்ஸ் வந்து எடுத்திருக்கேன். அதெல்லாம் எல்லாருக்கும் ஒரு பொக்கிஷமாக இருந்த நபர் இறந்தது நமக்கு வந்து ஒரு எரிய இழப்பு, ஜோதிடத்துறைக்கு ஒரு இழப்பீடு, நடிப்பு துறைக்கு ஒரு இழப்பீடு. ஏன்னா நமக்கு தெரிஞ்சது நடிகர் பிளஸ் தற்காலிகமாக ஜோதிடர். நிறைய புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறாரு, முடிஞ்சா வாங்கி படிங்க. மாந்தியை கண்ணுக்கு கண்ணாக பார்த்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக மாந்தி இருக்கின்ற இடத்தை கொஞ்சம் கவனமோடு பார்த்தால் அகாலம் மரணங்கள் வராது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிவிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.